வெற்றி நமதே கை எடுத்துரு வெற்றி விக்ட்ரி வெட்டுங்கடா வெட்டுங்கடா தங்கங்களா இது என்ன வீடியோ நான் சொல்றேன் இது வந்து சாமு குட்டி கட் பண்றாராமா அடே எங்க அப்பா நான் சொல்லி கொடுத்த டெக்னிக் அடியா ஓ ஓன் டெக்னிக் கூட சூப்பர்மா கட் பண்ண கட் பண்ண ஊர்கா எப்படி போடுறது சொல்லு ஷெஃபி ஃபர்ஸ்ட் மாங்காய் நல்லா கழுவிட்டு காய வச்சுக்கணும் ஈரம் இல்லாம தடச்சிட்டு ஈரம் இல்லாம தடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணனும் கட் பண்ணிட்டு கியூபா சின்ன சின்னதாக கியூபா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அந்த மாதிரி டப்பால இது கொஞ்சம் மா கொஞ்சம் மாங்காய் கொஞ்சம் உப்பு அந்த மாதிரி போட்டு நல்லா ஃபுல்லா நறுப்பி வச்சுட்டு வெயில வச்சிடணும் அதுக்கப்புறம் இதை வந்து டெய்லியும் வந்து குளிக்கி வெயில்ல வச்சுக்கணும் அது நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் அந்த உப்பு தண்ணி வரும் அதை வந்து ஊற்றக்கூடாது அது வந்து அதுலயே இருக்கணும் எது அது வந்து அப்சர்வ் ஆயிருமா அதுக்கப்புறமேட்டு அந்த அது வந்து வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் அதுக்கு வந்து இப்போ ஒரு மாங்கான்னா அதுக்கு வந்து டென் கிராம்ஸ் வந்து வெந்தயம் அதுக்கப்புறம் மஸ்டர்ட் அதுக்கப்புறம் வந்து ட்ரை சில்லி அது எல்லாத்தையுமே வந்து போட்டு மிக்சியில நல்லா கொர கொர அது வந்து நல்லா அரைச்சிக்கலாம்

அதை வந்து இதில் எடுத்து நல்லா கிண்டிடணும் கை படவே கூடாது அதை போட்டு இது பண்ணோன்னே அதுக்கப்புறமேட்டு ஒரு பத்து நாள் ஒரு இது அது பின்னே வெயிலில் காமிக்கலாம் அவ்வளோ தான் ஊறுகாய் ரெடி அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஜார் இல்லை ஏதாச்சும் ஒரு இதில் அதை வந்து நம்ம வச்சுக்கலாம் ஓகே நான் இப்போ சுருக்கமாக சொல்லிடுறேன் மாங்காயை நல்லா துடச்சி எடுத்துக்கோங்க கழுவி மாங்காயை வந்து என்ன பண்ணுங்கள் துடச்சி எடுத்துக்கோங்க துடச்சி எடுத்துட்டு அதை நீங்கள் இந்த மாதிரி க்யூக்யூப்பாக கட் பண்ணி உப்பை போட்டு வெயிலில் வந்து ஒரு பத்து நாளோ அஞ்சு நாளோ வெயிலோடதை பொறுத்து அதிலே தண்ணி வந்து அதில் வத்துற வரைக்கும் அதுதான் பக்குவம் அது இது பண்ண உடனே உப்பு போட்டு எல்லாம் குளிக்கி குலுக்கி வைக்கிறோம்ல அதுக்கு அதுக்கு லாஸ்ட்டு நாள் என்ன பண்ணணும் வெந்தயம் கடுகு அதுக்கப்புறம் வந்து சில்லி நல்லா காஞ்ச மிளகா குண்டு மிளகாய் எடுத்துக்கோங்க நீல மிளகாய் எடுத்துக்கோங்க காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கே இந்த பாருங்கள் உப்பு இப்படி போட்டுருக்கோம் பாருங்கள் இதில் தான் போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் நல்லா எடுத்துட்டு நல்லா ட்ரையாக வறுத்ததை வந்து ஏன் வறுக்குறோன்னா அதுதான் வாசம் எடுத்ததை வந்து நீங்கள் ட்ரை மிக்ஸியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி ஒரு பக்கமாக அந்த பொடியை வச்சுருங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த காஞ்சு இது ட்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல நல்லா ஊறி போய் இதையும் ஒரு பக்கம் வச்சிட்டு நல்லெண்ணெய் நல்லா கொதிக்க விடுங்க நிறைய எண்ணெய் வேணும்னு நினைக்கிறோம் நிறைய எண்ணெய் ஊத்திக்கோங்க ஸோ அந்த எண்ணெயை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இந்த கலவை நம்ம போட்டு வச்சுருப்போம்ல வெந்தயம் கடுகு இதெல்லாம் அந்த கலவையை தூக்கி அந்த எண்ணெயில் கொட்டி கொஞ்சம் நேரம் அது நல்லா அந்த பொடி வந்து அதில் வதங்கும் வதங்கினதுக்கப்புறம் அதை தூக்கி இதில் கொட்டினாலும் சரி அதை தூக்கி தான் இதில் கொட்டி நல்லா பிரட்டணும் பிரட்டி அதை ஒரு பத்து நாள் என்ன பண்ணணும் பத்து நாளோ அஞ்சு நாளோ அதுக்கப்புறம் நீங்கள் அப்பப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஒருத்தரவோ வெயிலில் வச்சு வச்சு வைக்க வேண்டியதுதான் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சா சூப்பர்ரா சூப்பர்ரா தெரியுதா சமடா செமடா ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து மாங்காய் உருவா செய் சட்டியில எங்கட்ட பாதி பாதி வச்சா போதும் இதே சட்டியிலே வச்சு நம்ம வெயில்ல வைக்கலாம் தான் ஆமா உப்பு பாருங்க எப்படி போடுறோம் இதுக்கு அளவு சொல்ல முடியாது மேலாப்ல சாயந்தரம் வீட்டுக்குள்ள எடுத்து வைக்கும் போதும் துணி கட்டி வைக்கலாம் இல்ல அங்க காஞ்சதுக்கு அப்புறம் வைக்கும் போது துணி கட்டி நல்லது வச்சுக்கலாம் கை போடாம பண்ணிக்கோங்க சமையா இருக்கும் இந்த மாங்க என்ன பண்ணலாம்னா கடைசி வரை கருச்சும் திங்கலாம் இல்லனா இத வந்து மண்டி செய்யலாம் புளிக்குழம்புல போடலாம் ஆமா

ஒரே தமிழ்ச்சிக்கால வீடியோவாக வருதா இந்த மாற்றி மாற்றி வீடியோ போட்டுட்டு இருக்கேங்க நான் பாருங்க சூப்பராக இருக்கா ஏய் நீ என்ன அவ்வளோ கியூட்டாக இருக்கா வேற லெவலு நான் இந்த வீடியோ இதுலேயும் போடுறேன் அதுலேயும் போடுறேங்க ரெண்டுலேயுமே போடுறேன் எதுனா அது என்ன நம்ம சேனல் நேமு சோஃபியா ஸ்டீஃபன் விலாகு ஓகே பாய் பாய்